சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஞானஸ்தானத்தை குறித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு மத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். இயேசு ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரை ஏறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அப்போ எப்போ கர்த்தர் அப் எப்போ இயேசு கிறிஸ்து நான் தேவனுக்காக என்னை ஒப்பு கொடுத்து அவர் பாதையில நடக்கணும்னு கால் எடுத்து வைத்தாரோ, அப்போ பரலோகம் அவருக்காக திறந்து அவருடைய இனி வரும் வாழ்க்கையை நான் கண்ட்ரோல் பண்றேன் அப்படின்னு பரலோகம் திறந்து பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருகிறத நம்ம இந்த வசனத்துல பார்க்க முடியுது. இனி வந்து இதுவரைக்கும் நம்ம வந்து இதுல பார்க்குறோம், இவர் வந்து யோவானுடைய மகன், இவனுடைய இவருடைய தகப்பன் யோவான் என்று எண்ணப்பட்டது அப்படின்னு லூக்கால வந்து நம்ம பார்க்கிறோம். இது வரைக்கும் நம்ம அப்படித்தான் உலகத்துல இருக்கிற ஒருத்தருடைய ஒரு பிள்ளை தான் நம்ம. இனி வந்து பரம்பரை, ஜாதி, குலம், கோத்திரம் இது எதுவுமே நமக்கு வராது. இனி எல்லாமே நம்ம கர்த்தருக்குரியவர்கள். நம்ம வந்து இனி வந்து ஜாதி பெருமையும் உலக பெருமையும் இல்லை நம்ம பரம்பரைக்குன்னு ஒரு ஒரு வந்து ட்ரெடிஷன் இருக்கு, இது எதுக்குள்ளேயுமே நம்ம வரமாட்டோம். என்னைக்கு நம்ம கர்த்தருக்குள்ளன்னு வந்துட்டோமோ இனி நாம யாருக்கு வந்து சொந்தமானவர்கள்னா தேவனுக்கு சொந்தமானவர்கள். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி அந்த உலகத்துல இருக்கிற எந்த பிரிவினைக்கு ஏதுவான எந்த காரியத்திற்குள்ளேயும் நாம இனி வந்து அடப்பட மாட்டோம். இனி நம்ம கர்த்தருக்குரியவர்கள். இப்படி செய்தா என் பரம்பரைக்கு வந்து அவமானம் ஆயிடும், இது என் ஜாதி ஜாதி வழக்கப்படி நாங்கள் இப்படி பண்ண மாட்டோம், எங்க வட்டாரத்துல இப்படிப்பட்ட பழக்கம் கிடையாது, இப்படிப்பட்ட எந்த ஒரு வார்த்தையும் இனி நம்ம வாழ்க்கையில இடம்பெற முடியாது. ஏன்னா தேவ ஆவியானவர் நம்மளை பரலோகத்திற்குரியவர்களாக மாற்றுவதற்கு ட்ரை பண்றாரு. ஆஹ் பதினேழாவது வசனம், அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது. இப்போ வானத்திலிருந்து சத்தம் வருது. இனி உங்களோட பேசி உங்களோட இடைப்படுகிறது பிதாவாக இருக்கிறார், உன்மேல் பிரியமாய் இருக்கிறேன். அப்போ என்னைக்கு நாம ஸ்டெப் அவுட் பண்ணி கர்த்தருக்காக வாரோன்னு முடிவெடுத்தோமோ அன்னைக்கு தேவனுடைய இருதயம் நம்மளை குறித்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறது அப்படிங்கிறத இந்த வசனத்துல பார்க்க முடியுது. இத்தனைக்கும் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவராலேயே உருவாக்கப்பட்டவர். அவர் பிற அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே தேவனுடைய வழி நடத்துதல்ல நடந்த ஒரு மனிதர், ஒரு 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 பர்சன் அப்படிங்கிறத இயேசு கிறிஸ்துவோடைய வாழ்க்கையில நம்மளால பார்க்க முடியுது. இப்படிப்பட்டவருக்கு அந்த ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறம்தான் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகுது, பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு ஊற்றப்படுகிறார். இது வந்து எதை வந்து நமக்கு காட்டுது அப்படின்னா நம்மளுடைய இருதயத்தின் மாற்றத்தை வந்து காட்டுது. இத்தனை நாள் நான் உலகத்துக்குள்ள இருந்தேன், இனி நான் கர்த்தருக்குள்ள மாற போறேன். இத்தனை நாள் நான் உலக வழக்கங்கள்ல பிரியமாக இருந்தேன், இனி பரலோகத்துக்கு சித்தம் எதுவோ, தேவனுடைய சித்தம் எதுவோ, பரலோகம் என்ன சொல்லுதோ அதன்படி நான் செய்ய என்னை ஒப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிறதனுடைய அடையாளம் தான் இது. நம்ம வந்து இந்த உலகத்துல இருக்கோம். இந்த உலகத்துல நம்ம எது செய்தாலும் இந்த வெளியே தெரிகிற மாம்சத்தின் மூலமாக தான் செய்யறோம்.
நான் என் மனசுல ஆயிரம் நினைக்கலாம், ஆனா என் வாய் என்ன பேசுதோ அதை தான் உங்களால கேட்க முடியும். எது என் காதுல விழுதோ அதை தான் நான் வந்து கேட்க முடியும். நான் எதை கைட்டு சேரணும், என் மனசுல நான் வந்து உங்களுக்கு நூறுரூவா தான் கொடுக்கணும்னு தோணுது, ஆனா நான் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்க, இவங்க தாராளமா கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அப்ப நான் அந்த உலகத்துல என்ன செய்தாலும் வெளியரங்கமா மாம்சம் என்ன செய்தோ அதுதான் நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ இந்த மாம்சத்தின் மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்து இனி இந்த பாவமான மாம்ச சரீரம்னு சொல்லப்படுகிற இந்த சரீரத்தை பாவம் செய்ய விடாமல் தடுக்கிறதற்கு ஆத்மாவோட இணைகிறாரு பரிசுத்த ஆவியானவர். நம்மளுக்குன்னு ஒரு சோல் இருக்கு இல்லையா, சோல் வின்னிங் அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்மளுடைய ஆத்மா தான் கர்த்தர்கிட்ட போக போகுது. இந்த மாம்சம் இந்த மண்ணுல வந்து அழிஞ்சு போயிற ஒரு ஒரு காரியம், மா ஆத்மா தான் கர்த்தருக்குரியது. இந்த ஆத்மா எப்படி நம்ம வந்து நம்ம ஆத்மா இருக்கும் அப்படின்னா, சின்ன வயசுல இருந்து நம்ம என்ன கேள்விப்படுகிறோமோ, எதை பார்க்கிறோமோ, எது நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறதோ அதுதான் நம்ம ஆத்மால இருக்கும். இப்போ வந்து இங்க வந்து இப்படி பாவம் செய்யக்கூடாது, நீங்க வந்து இப்படி எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்தணும், எல்லாரையும் நேசிக்கணும், இப்படி நீங்க வளர்க்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்க ஆத்மா அப்படிதான் இருக்கும். நீங்க சிலர் வந்து சிறு வயதிலேயே வந்து கொலை செய்கிறது, தன்னுடைய ஜாதியை பத்தி பேசிட்டான், தன் இனத்தை பத்தி பேசிட்டான்னா அந்த சிறு வயதுலேருந்தே அவங்களுடைய இருதயத்துல இது பதிய வைக்கப்பட்டு இருக்கிறது, அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இப்படித்தான் நம்ம வாழணும், இப்படித்தான் நம்ம இருக்கணும். அப்ப அந்த ஆத்மா அப்படி பழகி இருக்கு. இப்படி நம்ம ஆத்மா அந்த உலகத்துல நம்ம வாழுகிற தன்மைக்கு ஏத்த மாதிரி நம்ம ஆத்மாவை நம்ம பழக்கி வச்சிருப்போம். இப்போ நம்ம ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறம் பரிசுத்த ஆவியானவர், அவரும் ஆவியானவர், அந்த ஆவியானவர் நம்ம ஆவியோடு இணைந்து பரலோகம் எப்படி பார்க்கணும்னு கற்றுக் கொடுக்குதோ, பரலோகம் எப்படி பேசணும்னு கற்றுக் கொடுக்குதோ, பரலோகம் எப்படி சிந்திக்கணும்னு கற்றுக் கொடுக்குதோ அதை நமக்கு சொல்லி கொடுப்பார். அதனாலதான் இந்த ஞானஸ்தானம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியை வகிக்குது. இது எல்லாம் எப்போ நடக்கும்னா, நம்ம இருதயத்துல அந்த உறுதியை எடுத்து நம்ம அதுக்குள்ள போகும்போது தான் நடக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து மட்டும் அன்னைக்கு ஞானஸ்தானம் எடுக்கல. மத்தேயு மூன்று ஏழுல பாத்தீங்கன்னா, பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்தானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, விரியன் பாம்பு கொட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பரிசேயர் சதுசேயர் எதற்காக ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க? யாரோ சொல்லி இருக்காங்க, இந்த ஞானஸ்தானம் எடுத்தோம் அப்படின்னா கடைசி நாட்கள்ல கர்த்தருடைய கோபாக்கினை நம்ம மேல வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவர் எடுத்திருக்கிறாங்க. என்னது, வ-, வரும் கோபத்துக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? அப்போ இதை எடுத்தா நம்ம அதுல இருந்து தப்பித்து கொள்ளலாம்னு யாரோ சொல்லியிருக்காங்க. இந்த முறையும் என்னது, இந்த கிறிஸ்தவ முறைப்படி ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்படின்னு யாரோ சொல்லியிருக்கலாம்.
நான் வந்து இந்த சர்ச்சுக்குள்ள வரேன், இந்த சர்ச்சுக்குள்ள வந்து நான் கம்யூனியன் எடுக்கணும்னா ஞானஸ்தானம் எடுக்கணும்னு நம்ம நினைச்சிருக்கலாம். நம்ம எத்தனை எத்தனையோ காரியங்கள் கேள்விப்பட்டு நம்ம வந்து நமக்கு போதிக்கப்பட்டு அந்த இதை எடுக்கிறத விட நம்ம உள்ளுக்குள்ள நம்ம ஏன் எடுக்கிறோம்னு தெரிஞ்சு எடுக்கிறது தான் உண்மையான ஞானஸ்தானமாக இருக்கும். ஏன்னா இவங்களை பார்த்து யோவான் சொல்லுகிறாரு, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்க. அடுத்த வசனம் மத்தேயு மூன்று எட்டுல சொல்றாரு, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்க. நீங்க வந்து மனசு மனசுக்குள்ள நீங்க வந்து எப்படிப்பட்ட இருதயத்தோடு வந்து ஞானஸ்தானம் எடுக்கணும்னா, நான் மனம் திரும்ப விரும்புகிறேன், நான் இனி கர்த்தருக்காக என்னை ஒப்பு கொடுக்க விரும்புகிறேன், இந்த வரும் கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ளணும்னா இந்த பூமியில நான் வாழ் நான் எப்படினாலும் வாழ்வேன், ஆனா கர்த்தருடைய கோபம் மட்டும் எனக்கு மேல வரக்கூடாது அப்படிங்கிற டிசிஷனை எடுத்து அவங்க வராங்க. இல்ல இல்ல இனி என்ன முழுசா நான் அவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறேன், என்ன நான் இனி என்ன செய்யணுங்கிறத நீங்க வந்து டிசைட் பண்ணுங்க, நீங்க வந்து முடிவெடுங்க, ஆஹ் உங்க சித்தத்தை நான் நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அப்படி நீங்க பர நீங்க வந்து ஞானஸ்தானம் எடுங்க அப்படின்னு யோவான் இந்த இடத்துல சொல்லுகிறார். ஆஹ் நம்ம நம்ம வேதத்துல குறிப்பிடப்பட்டுக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆழமான சத்தியங்கள் உண்டு. ஆஹ் அதனால நம்ம எந்த காரியம் வந்து சபையில செய்தாலும் இது ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு செய்வோம் அப்படின்னா நம்மளுடைய அடித்தளம் ரொம்ப உறுதியானதாக இருக்கும். நாமளும் நம்ம அடுத்த சந்ததிக்கு சொல்லி கொடுக்கும்போது அவங்க அஸ்திபாரமும் உறுதியான அஸ்திபாரமாக இருக்கும். நாம சொல்ல சொன்னாங்க அதனால எடுக்கிறேன் அப்படின்னு அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா நமக்கே அந்த பேஸ் தெரியாததுனால நம்ம வேற யாருக்கும் அதை கற்றுக் கொடுக்க முடியாம போயிடும். நம்ம இது எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை ஒருவேளை நான் சொல்றது என்னமோ உங்களுக்கு புதுசா இல்லாம இருக்கலாம். ஆனாலும் நம்ம வந்து நம்மளுடைய இனி வந்து ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறமும் என் வாயில ஜாதியை பத்தியோ, என் இனத்தை பத்தியோ, என் பரம்பரையை பத்தியோ, எங்க பாட்டி எங்க தாத்தா எப்படி எப்படி வாழ்ந்தவங்க தெரியுமா அப்படின்னும் நம்ம வாயில வருதுன்னா இன்னும் நம்ம இந்த மாம்சத்தை கர்த்தருக்கு கொடுக்கலன்னு அர்த்தம். நான் வந்து வெளியரங்கமாக ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், ஆனா இன்னும் என்னுடைய அந்தரங்கத்துல கர்த்தர் என்னோடு இடைப்பட நான் அனுமதிக்கலை அப்படின்னு அர்த்தம். இனி என்ன என்ன செஞ்சாலும் என்ன செய்தாலும் இது கர்த்தருக்கு பிடிக்குமா, இது பரலோகம் அங்கீகரிக்குமா, இது தேவனுக்கு மகிமையாக இருக்குமா, இப்படித்தான் இயேசு கிறிஸ்து நடந்தாரா, அவர் பிள்ளை நான் இப்படி நடக்கலாமா, இப்படிப்பட்ட சிந்தனைகள் எழும்புச்சு அப்படின்னா நம்ம உண்மையாகவே கர்த்தருக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து ஆவியானவர் நம்ம மூலமாக செயல்பட விட்டு கொடுக்குறோம்னு அர்த்தம். அப்படி இல்லாம நம்ம ஒரு ஞானஸ்தானமோ ஒரு உடன்படிக்கையோ ஒரு ஆவிக்குரிய கிரியைகளோ நம்ம செய்யும் போது அது கர்த்தருக்கு மகிமையாக இருக்காது. இது ஞானஸ்தானத்துல நம்ம இன்னைக்கு கற்றுக்கொண்ட ஒரு சிறு காரியம். தொடர்ந்து நம்ம ஞானஸ்தானத்தை குறித்து பார்ப்போம். எனக்கு தேவன் கற்றுக் கொடுக்கறது பிரயோஜனமா இருக்கு, உங்களுக்கும் இது பிரயோஜனமா இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். God bless you.